இப்போ காலிஃப்ளவர் மிளகு வறுவல் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஒரு காலிஃப்ளவரை நல்லா சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு கொதிக்கிற தண்ணியில் கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு நல்லா தண்ணியை வடித்து இப்படி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ மசாலா வறுத்துக்கலாம். இப்போ மசாலா ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு மூணு காஞ்ச மிளகா. இப்போ இதையெல்லாம் வெறும் கடாயிலே, எண்ணெய் எதுவுமே ஊற்ற வேண்டாம், வெறும் கடாயில் வறுத்துக்கலாம். அடுப்பை கம்மி பண்ணி நல்லா வாசனை வர்ற வரைக்கும் வறுத்துக்கலாம். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு, கருகக்கூடாது. இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப அந்த கலர் மாறிடக்கூடாது. ஸோ அப்படியே நமக்கு கையில் எடுத்தால் சு வறுக்கிற சூடுக்கு வறுத்தா போதும். இப்போ எடுத்து ஒரு கடை இது தட்டில் வச்சுக்கலாம். இது நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் பவுட்ரு பண்ணிக்கணும். இப்போ அதே பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி வெங்காயமெல்லாம் வதக்கிக்கலாம். கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சம் ஜீரகம், இது கூட ஒரே ஒரு பட்டை, ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை. இப்போ இது கூட ஒரு அஞ்சு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி தட்டி வச்சுருக்கிறேன். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடாமல் இந்த மாதிரி தட்டி வச்சு போட்டுக்கிட்டால் நல்லாயிருக்கும். இதை கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி தட்டி போடுங்க. நம்ம பேஸ்ட்டு போடுறத விட இந்த மாதிரி போட்டிங்கன்னா இதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் இருந்துச்சு, அதையும் கட் பண்ணி இதில் போட்டிருக்கிறேன். அந்த வெங்காயத்தையும் வதக்கிக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கங்க. இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஏற்கனவே காலிஃப்ளவர்லேயும் மஞ்சத்தூள் போட்டு தான் வச்சுருக்குறோம். எப்போவுமே கொதிக்கிறதுனால கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு போட்டுருங்க. அதில் ஏதாவது பூச்சி இருந்தால் வெளியில் வந்துடும். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக மிளகாய்த்தூள். நம்ம அதில் மிளகுத்தூளும் இருக்குது, அதனால் காரம் மட்டும் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நான் ஒரு கால் ஸ்பூன் போட்டிருப்பேன். ஏன்னா அதுலேயும் மிளகா போட்டிருக்குறோம், மிளகும் போட்டிருக்குறோம். அதனால் காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல பார்த்து போட்டுடுங்க. நான் கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். இது கூட ஒரு தக்காளி, சின்னதாக இருந்தால் ஒரு ரெண்டு போடுங்க. நான் கொஞ்சம் பெருசாக இருந்த சின்னதாக இருந்தனால ரெண்டு, இப்போ கொஞ்சம் பெருசாக இருந்ததுனால ஒன்று போட்டிருக்கேன். சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டு தக்காளி போட்டுடுங்க. போட்டு தக்காளி கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டால் நல்லா வதக்கிரும். போட்டு அப்படியே சிம்மிலேயே வச்சு நல்லா வதக்கிக்கலாம். இது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றினா டக்குன்னு அந்த மசாலாவோட பச்சை வாடை தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிரும். ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிருப்பேன்.
ஓகே, நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் மூடி போட்டு வதங்கினோம்னா சீக்கிரம் நல்லா வதங்கிடும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. தக்காளி எல்லாம் நல்லா குழைவாக வதங்கிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கங்க. இப்போ இது கூட நம்ம காலிஃப்ளவர் போட்டுக்கலாம். ரொம்ப பெருசாக போடாமல் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக போட்டுக்கிடுங்க. இதை விட சின்னதாக கூட போடணுன்னாலும் போட்டுக்கலாம். போட்டு இதை நல்லா பரட்டி விட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். கம்மியாக தான் போட்டிருக்கிறேன், பார்த்துட்டு கடைசியில் கூட போட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வதக்கிக்கலாம். அடுப்பை கொஞ்சம் கம்மி பண்ணி அப்படியே பரட்டி விட்டிங்கன்னா நல்லா அந்த எண்ணெயிலே காலிஃப்ளவர் நல்லா வதங்கிடும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வேக விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாதிரி வதக்கினா காலிஃப்ளவரோட பச்சை வாசனை இருக்காது. இதுலேயே நம்மளுக்கு பாதி வதங்கு வதங்கியிருக்கும். எனக்கு பாருங்கள், இன்னும் கொஞ்சம் வதங்கினா போதும். திருப்பி கொஞ்சம் தண்ணி, ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி காலிஃப்ளவர் நல்லா வேக விட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக விடலாம். அடுப்பு அதிகமாக வைக்காதீங்க, கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா, அதிகமாக வைக்கும்போது தண்ணி தான் கொதிக்கும், காய் சீக்கிரம் தண்ணி வற்றி தான் போகும், காய் சீக்கிரம் வேகாது. இந்த மாதிரி வேகிற டைம்லலாம் கொஞ்சம் அடுப்பை மீடியமாக வச்சுக்கிட்டு நம்ம வேக வச்சோம்னா தண்ணி அதிலேருந்து அப்படியே நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், காலிஃப்ளவர் நல்லா வதங்கிருச்சு, நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், உங்களுக்கு வேகலைன்னா இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி நீங்கள் வேக வச்சுட்டு அப்புறம் அந்த மசாலாவை கலந்துக்கோங்க. இப்போது தூள் பண்ணி வச்சுருக்கிறேன் பெப்பரு, சோம்பு, ஜீரகம் எல்லாத்தையும் போட்டுடலாம். போட்டு இதை நல்லா அப்படியே சிம் பண்ணிடுங்க. இப்போ அடுப்பை ஃபுல்லாகவே கம்மி பண்ணிவிட்டு அப்படியே சிம்லேயே நல்லா வதக்கிக்கணும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு அப்படியே சுருள நல்லா வதக்கிக்கலாம். இது சாம்பாருக்கு, பருப்பு குழம்பு, ரசத்துக்கு, சப்பாத்திக்கு ரோல் பண்ணி கொடுத்துக்கலாம் குழந்தைங்க ஸ்கூலுக்கெல்லாம். குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது நீங்கள் காரம் மட்டும் பார்த்து போட்டுடுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. அப்படியே சிம் பண்ணி அப்படியே நல்லா சுருள வதக்கிக்கலாம். அப்படியே விட்டுறக்கூடாது, அப்பப்போ கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இப்படி பரப்புனாப்பில் வச்சுட்டு அப்பப்போ பார்த்துக்கோங்க, அடி பிடிச்சிடாமல் கலந்து விட்டுக்கோங்க. நான்ஸ்டிக் பேன் இல்லைன்னா இரும்பு கடாயிலும் கூட இதை நல்லா நீங்கள் வதக்கிக்கலாம். இது தயிர் சாதத்துக்கு ரசம் இருந்துட்டால் போதும், சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்குமே இது சைடிஷாக வச்சுக்கலாம். இப்போ இதை நல்லா அப்படியே சுருள வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வறுவல் ரெடி ஆயிடுச்சு. ஒரு பத்து நிமிஷமாக அப்படியே நல்லா வறுத்து சிம் பண்ணியே அப்படியே நல்லா வதக்கிட்டு இந்த மாதிரி நல்லா சுருள வதக்கிக்கோங்க. நல்லா மசாலாவோட பச்சை வாடை போய் நல்லா பாருங்கள், ஒவ்வொரு காலிஃப்ளவரையும் அப்படியே இந்த மசாலா பிடிச்சி நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா காரசாரமாக இருக்குது.
குழந்தைங்களுக்கு கொடுக்குற அப்படின்னா கொஞ்சம் மிளகுத்தூள் கம்மி பண்ணிக்கோங்க மிளகு. இப்போ இது கூட கொஞ்சம் மல்லி இலை இருந்தால் மல்லி இலை தூக்கிக்கோங்க. நான் பச்சையாக கருகாப்பிலை தான் இருக்குது. கருகாப்பிலையும் போட்டிங்கன்னா நான் கடைசியில் இப்படி பச்சையாக போடும்போது கருகாப்பிலையோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ காலிஃப்ளவர் மிளகு வறுவல் ரெடி.